அனைவருக்கும் வணக்கம். இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மிகவும் முக்கியமான ஒரு டாபிக். ஏன் இதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு உங்களுக்கு வீடியோ எண்டில் கூட தெரிய வரும். நாடாளுமன்ற தேர்தல் வந்து 7 கட்டமாக நடக்க போகுது. ஃபஸ்ட்டு, அதாவது முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் வித் புதுச்சேரியும் சேர்த்து 40 தொகுதிகளுக்கு வந்துட்டு எலெக்ஷன் வந்து ஒரே கட்டமாக முடிய போகுது. ஒரு பக்கம் பிஜேபி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட்டு வராங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்தியா கூட்டணி, இந்தியா ஃபுல்லாக நான் சொல்ல வர்றது தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள் கூட சேர்ந்து எல்லா இடமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் வந்து தீவிரமாக போய்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்னு ஒரு 80%, அதுக்கப்புறம் வீக்காக இருக்குது அப்படின்னு ஒரு 20% வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டணி வந்துட்டு ஒரு மேலே தான் இருக்காங்க அப்படின்னு வந்து நமக்கும் தோணுது. என்னதான் இருந்தாலும் இந்திய அளவில் மோடி தான் வந்துடுவார் அப்படின்ட்டு ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள் வந்து போய்கிட்டு இருக்குது. ஆனால் காங்கிரஸ் தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தேர்தல் அறிக்கைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் வந்து அந்த அறிக்கை மூலமாக தெரிய வருது. முக்கியமாக வந்துட்டு ஏழை பெண்களுக்கு வந்து இந்த 1 லட்ச ரூபாய் வருஷத்துக்கு ஒரு தடவை, இந்தியா ஃபுல்லாக வந்து 1000 ரூபாய், பெட்ரோல் விலை குறைப்பு, டீசல் விலை குறைப்பு, கேஸ் சிலிண்டர், டோல்கேட்டை ஃபுல்லாகவே வந்து அகற்ற போகிறோம் அப்படின்னு எல்லா வாக்குறுதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மக்களை கவரக்கூடியதாக இருக்குது. ஆனால் இவ்வளோ விஷயம் சொன்னவங்க சொல்லாமல் விட்ட முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்ட்டு தான். இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு 10 வருஷம் இந்தியாவை ஆண்ட ஒரு பிரதமர் மோடி அவர்கள் வந்து கேண்டிடேட்டாக இருக்கார். இந்த பக்கம் வந்து எல்லாமே வந்துட்டு ராகுல் தான் இருப்பார்னு பேசுனா கூட இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. ஏன் நமக்கு டவுட் வருது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியோட தலைவர் யார், அவங்க தலைவர் போடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நாட்கள் எடுத்துச்சு. மீட்டிங் போட்டு அவங்க இவங்கன்னு யாரும் ஒத்துக்காமல் கடைசி ராகுல் காந்தி தான் தலைவர் ஆக போகிறாருன்னு சொன்ன நேரத்தில் மல்லிகார்ஜுனே கார்கே அவர் வந்து தலைவராக வந்து வந்தார். அதே மாதிரி இப்போ வந்துட்டு எங்கள் காங்கிரஸ் கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ராகுல் காந்தி தாங்க பிரதமராக இருப்பார் அப்படின்ட்டு ஒரு மேலோட்டமாக நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னும் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக வந்து அவங்க அறிவிக்கலை. இது வந்து அவங்க தரப்பில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு குறைவாக வந்து நான் ஒரு குறையாக நான் வந்து பார்க்குறேன். காரணம், மக்கள் வந்து என்னதான் வந்து ஒரு கட்சியை நம்பி போட்டாலும் பிரதமர் யார், இப்போ நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி கட்சியை ஒரு பக்கம் திட்டினாலும் பிரதமர் மோடியை தனியாக விமர்சிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டங்கள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது அவருடைய பழக்க வழக்கங்கள், அவர் எங்கேருந்து வந்தார், அவர் என்னெல்லாம் செஞ்சார், அவர் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த விஷயத்தில் சிறை சென்றிருக்காரு அப்படின்னு அவரை பற்றி மட்டுமே தனியாக டேட்டா இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் ஓட்டு போடுவாங்க, போட மாட்டாங்க.
ஸோ நிறை குறைகள் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் வேட்பாளருக்கு வந்து இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பக்கம் நீங்கள் வந்துட்டு ஒருத்தரை நீங்கள் நிப்பாட்டி வச்சா தான் அவருடைய நிறை என்ன குறை என்ன அப்படின்னு மக்கள் வந்து யோசித்து பார்க்க முடியும். ஒரு சில பேர் டவுட்லேயே, அதாவது நான் ஏன் இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடணும், நாங்கள் எல்லாம் சேர்ந்து சரி மோடியை எதுக்குறோமே அப்படின்ட்டு இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டால் அவங்க திடீர்னு ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட மக்களுக்கு பிடிக்காத ஒரு ஆளை வந்து நீ தான் பிரதமர் உட்கார வச்சுட்டாங்கன்னா நமக்கு வந்து கஷ்டமாயிருமே, ஒரு ஊழல்வாதியை வந்து உட்கார வச்சுட்டாங்கன்னா. சப்போ ஒரு இது பேச்சுக்கு சொல்கிறேன், ஏன்னா யாரை வேணால் உட்கார வைக்கலாம், நமக்கு வந்து தெரியாது யார் உட்கார வைக்க போகிறாங்க அப்படின்னு. சப்போஸ் உட்கார வைக்கிற ஆள்கிட்ட குறைகள் இருந்துச்சு அப்படின்னா மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தியை வந்துட்டு காங்கிரஸ் கட்சி சம்பாதிக்கும். ஸோ முன்னக்கூட்டியே முடிவெடுத்து ஒரு நல்ல மனிதராக, ஒரு நல்ல அறிவாளியாக, நாட்டை நேசிக்கிறவராக, எல்லாமே உங்கள் கட்சிக்குள்ளே இருந்துட்டு ஒரு நல்ல ஆளாக எடுத்து நீங்கள் பிரதமர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டிங்கன்னா மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா சந்தேகத்திலே வந்து ஒரு சில பேர் ஓட்டு போடாமல் போயிடுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. புரளியெல்லாம் கிளப்பி விட்டாங்கல்ல, அதாவது ஃபஸ்ட்டு இந்தியா கூட்டணி ஆரம்பிக்கும் போது வலுவாக இருந்த மேற்கு வங்கத்துடைய திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி அவர்களாகட்டும், இப்போ அவங்க இந்தியா கூட்டணியில் இல்லை. நிதிஷ்குமார் இருந்தார், அவர் பிஜேபிக்கு போயிட்டார் பீகார். ஸோ முக்கியமான நாட்களில் வந்து விலகின உடனே இந்தியா கூட்டணி வந்து வலு இழந்து போயிடுச்சு அப்படின்னு பேசியிருந்தாலும் முக்கியமாக கேரளா, தமிழ்நாடு அப்படின்னு சவுத் எல்லாமே அது கூட சப்போர்ட்டாக இருக்காங்க. அதனால் காங்கிரஸ் கட்சி வந்து மிக பெருசாக வந்து தெரிய வந்துக்கிட்டு இருக்குது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்னதான் இருந்தாலும் அவங்க பிரதமர் வேட்பாளர் அறிவிக்காத வரைக்கும், அறிவித்தா கூட கொஞ்சம் பெர்சன்டேஜ் ஓட்டு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அறிவிக்காமல் இருந்தால் டவுட்லேயே சில பேர் போடாமல் போயிடுவாங்க. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, பிரதமர் வேட்பாளர் சீக்கிரம் அறிவிச்சுக்கோங்க. ஏன்னா கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து இரண்டாவது இடத்தை பிடிக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கூட கூட்டணியில் தான் இருக்குது. இருந்தாலும் கேரளாவில் தனித்தனியாக தான் போட்டியிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேரளாவோட சிஎம் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பேச்சுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ரெண்டாவது இடத்த கூட பிடிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு தான் நாங்கள் தனித்தனியாக நிற்கிறோம் அப்படின்னு ஒரு ஃபன்னாக பேசினதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ எதிர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பாஜக மேலே வந்து சவுத் சைடு வந்து இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் ஜூன் 4 நமக்கு வந்து ரிசல்ட் தெரிய வந்துடும். முன்னாடி காட்டி இந்த அதாவது முன்பை விட இப்போ வந்து பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து வந்து கிடையாது. நம்மளும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஏகப்பட்ட இடத்துல வந்து போட்டியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து கிடையாது. இந்த வட்டம் கொஞ்சம் வலுவாக தான் இருக்காங்க. ஆனால் சீட்டுகள்லாம் பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இந்த சைடு வந்து காங்கிரஸ் சைடு சீக்கிரம் பிரதமர் வேட்பாளரை வந்து அறிவிச்சே ஆகணும். இல்லைன்னா அதன் மூலியமாக சில பெர்சன்டேஜ் ஓட்டுகளை வந்துட்டு இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.